பள்ளி முதல்வராக இருந்த எனக்கு இருக்கிறது. 10,500 மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எனக்காக என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கான். நான் ஸ்டேட்டஸ் வைக்கணும், மாஸ்டர் நீங்க எப்ப கட்சிக்கு வருவீங்க, நீங்க எப்ப எஜுகேஷன் மினிஸ்டர் ஆவீங்க, எப்ப உங்க கருத்துக்கள்லாம் கொண்டு வருவீங்கன்னு என்ன பார்த்து கேட்டிருக்கிறான். நான் சொல்லியிருக்கேன், தலைவன் ஒருவன் வருவான், அந்த தலைவனை நான் கண்டெடுக்கும் போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்னு சொன்னேன். இன்னைக்கும் வாட்ஸ்அப்ல நான் தனி குழு வச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த சமுதாயம் எவ்வளவோ கொடுத்துருச்சு. வித்யாரத்னா டைட்டில் வாங்கிட்டேன், பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கிட்டேன், பிரபல பள்ளியில பள்ளி முதல்வராக இருந்துட்டேன், 56 பள்ளிகளை தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டேன், கணித ஆசிரியராக இருந்திருக்கிறேன், தமிழிலேயே உரையாற்றக்கூடிய சாமர்த்தியம் எனக்கு இருக்கிறது. தன்னகரம் மன்னகரம் நல்நிகரம் எந்த விஷயங்களும் தவறில்லாமல் பேசக்கூடிய திறமை இருக்கிறது. ஆனாலும் நல்ல மாணவர்களை உருவாக்காத ஆசிரியர்களை நாம் மனம் நொந்து கொள்கிறேன். சேரனை நினைத்து பெருமைப்பட்டோம், இன்று சேரனுக்கு பேரனை நினைத்து பெருமைப்படுகிறோம். சேரனுக்கு பேரனை யாருன்னு உங்களுக்கு புரியும். நான் யார் சேரன் என்று சொல்லவில்லை, உங்களுக்கே தெரியும். திருவாரூரில் சேரன் இல்லை, சோழன் இருந்தான், அவன் எனக்கு தோழன் என்று சொல்லிக் கொள்கிறார். மதுரையில் பாண்டியன் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமைப்பட்டு இருக்கோம். இன்னொருத்தன் வரான், நான் பாண்டியனுக்கு வேண்டியவன் லிஸ்ட் கொடுத்துட்டு போறான். நான் பள்ளி முதல்வராக இருந்ததை மறந்து நாம் தமிழர் பாசறையில் பள்ளி மாணவனாக உங்கள் முன்னால் கற்றுக்கொள்ள விழைகிறேன்.